Hello friends, welcome to ATN Magi Kitchen. இன்றைக்கி நம்ம வீடியோவில் சூப்பரான டேஸ்ட்டாக நல்லா ஹெல்த்தியாக ஒரு ஈவினிங் ஸ்நாக்ஸ் எப்படி சேர்ந்து பார்க்கலாங்க. ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். இது வந்து குட்டீஸுங்களுக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். வாங்க நாம் இன்றைக்கி இந்த ஸ்நாக்ஸ் எப்படி செய்கிறத பார்க்கலாம்.
ரெண்டு உருளைக்கிழங்கு எடுத்திருக்கோம் பாருங்கள். இதை நாம் வந்து இப்போது மேல் தோலை மட்டும் சீவி எடுத்துடலாம். இதை சுத்தமாக வந்து மேல் தோலை எடுத்துருங்க. எடுத்துட்டு நாம் வந்து சின்ன சின்ன பீசஸாக கட் பண்ணி எடுத்துட்டு வேக வைக்க போகிறோம். அவ்வளோதான். இந்த மாதிரி இருக்கிற எல்லா பீஸையும் நம்ம இப்போ கட் பண்ணி மேல் தோலை எடுத்துடலாம். இப்போ ரெண்டையுமே பாருங்கள், தோல் எடுத்துட்டோம். எடுத்துட்டு சின்ன சின்ன பீசஸாக இதே போல் கட் பண்ணி எடுத்துக்கோங்க. ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும் இந்த ஸ்நாக்ஸு. பசங்களை செஞ்சு கொடுத்து பாருங்களேன், ரொம்ப இன்ட்ரெஸ்டாக சாப்பிடுவாங்க. எப்பவும் போல் சாப்பிட்ற ஸ்நாக்ஸ் விட இது கொஞ்சம் வித்தியாசமாக இருக்கும். சாப்பிட்றதுக்கு ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். அவ்வளோதான். இது வந்து பார்த்திங்கன்னா கடைசி பீஸ் நம்ம கட் பண்ணி எடுத்தாச்சு. இந்த அளவுக்கு கட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணிட்டு பாருங்கள், ஒரு கடாய் எடுத்துருக்கேன். தண்ணி அதில் சேர்த்துக்கோங்க. தண்ணி நல்லா ஓரளவுக்கு சூடானதுக்கப்புறமா நம்ம கட் பண்ணி வச்சுக்கிற இந்த உருளைக்கிழங்கு பீசஸை அதில் சேர்த்துக்கலாம். நல்லா கையை விட்டு நசுக்குன்னா மசியணுங்க, அந்த அளவுக்கு வேகணும். ஒரு 10 நிமிஷம் ஆகும். நம்ம இதை வேக வச்சு எடுத்துக்கலாம். அவ்வளோதான். இப்போ ஒரு 10 நிமிஷம் வேகட்டும். இப்போ வந்து பாருங்கள், பன்னீர் வந்து எடுத்து வச்சுருக்கேன். இது ரெண்டுமா ரெண்டாக கட் பண்ணிக்கலாம். இதை நான் வந்து 3 பீஸாக கட் பண்ண போகிறேன். நல்லா நீட்டு வாக்கில் கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கோங்க. ஒரு கரெக்டாக வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 6 பீஸ் நமக்கு கிடைக்கும் ஸ்நாக்ஸு. அவ்வளோதான். இது எடுத்து நம்ம இப்போ ஒரு ஓரமாக வச்சுக்கலாம். ஸ்டவ் ஆன் பண்ணிட்டு தவா எடுத்திருக்கேன். இதை நாம் ஒரு ஸ்பூன் வந்து எண்ணெய் சேர்த்துக்கலாம். ஒரு 1/4 ஸ்பூன் வந்து நான் மிளகாத்தூள் எடுத்திருக்கேன். ஒரு 1/4 ஸ்பூன் வந்து உப்பு எடுத்திருக்கேன். இப்போ உப்பு மிளகாத்தூள் நல்லா அந்த எண்ணெயில் வந்து ஒரு தடவை கலந்து விட்டுக்கோங்க. உப்பு வந்து நல்லா ஓரளவுக்கு கரைஞ்சி வரணும். இந்த ஸ்டேஜில் நம்ம வந்து பன்னீர் வந்து கட் பண்ணி எடுத்துருக்கோம் இல்லையா, அதை நாம் இப்போ நல்லா இதில் போட்டு நல்லா டிப் பண்ணி எடுத்துக்கலாம்.
அப்படியே இதில் சேர்த்துக்கோங்க. ஸ்டவ்வை வந்து ஸ்லோ பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ நம்ம இதை மாற்றி மாற்றி திருப்பி விட்டுக்கலாம். லைட்டாக கொஞ்சம் ரோஸ்டட் ஆனால் போதுங்க. ஓரளவுக்கு சூடு ஏறணும். ஏறிட்டு இந்த மசாலா வந்து நல்லா டிப் ஆகணும். அந்த அளவுக்கு கொஞ்சம் அப்படியே மாற்றி மாற்றி திருப்பி விட்டுக்கோங்க. பசங்க நல்லா ஹெல்த்தியாக இருக்குங்க இந்த ஸ்நாக்ஸு. கண்டிப்பாக செஞ்சு கொடுங்க. இப்போது நல்லா சூடு ஏறி மசாலா நல்லா பன்னீர் மேலே பிடிச்சிருக்கு பாருங்கள். இதே மாதிரி மாற்றி மாற்றி இது நல்லா திருப்பி திருப்பி விட்டுக்கிட்டே இருங்க. அப்போ தான் மசாலா வந்து நல்லா ஒன்றை போல் எல்லா இடத்துலையும் நமக்கு கோட் ஆகும். இப்போ திருப்பி விட்டுக்கலாம். நான் அப்படியே லைட்டாக அதை திருப்பி விட்டுக்கிறேன் பாருங்கள். பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நல்லா வந்து நமக்கு இது ரோஸ்ட் ஆகிருக்கு. இதை ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு பிளேட்டில் மாற்றி விட்டுடலாம். ஒரு பெரிய பவுல் எடுத்துக்கோங்க. அதில் ஒரு கப்பு நான் மைதா எடுத்திருக்கேன். இந்த மைதா வந்து அளவு பார்த்தீங்கன்னா 250 கிராம் எடுத்திருக்கேன். இதில் நம்ம தேவைக்கேற்ப உப்பு சேர்த்துக்கலாம். நான் கரெக்டாக ஒரு ஸ்பூன் எடுத்திருக்கேன். மாவோட உப்பு வந்து நல்லா ஒரு தடவை கலந்து விட்டுருங்க. இப்போ நல்லா கலந்தாச்சு. நாம் சப்பாத்தி பூரிக்கு எந்த அளவுக்கு மாவு பிசைஞ்சு எடுக்கிறோம் அந்த அளவுக்கு நம்ம இதை பிசைஞ்சு எடுத்துக்கலாங்க. இப்போ நம்ம தண்ணி வந்து கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துக்கலாம். இப்போ மாவு வந்து பாருங்கள், ஓரளவுக்கு நல்லா நம்ம பிசைஞ்சு எடுத்துட்டோம். நான் வந்து பார்த்திங்கன்னா மைதாவில் செஞ்சுருக்கேன். உங்களுக்கு விருப்பப்பட்டால் நீங்கள் கோதுமை மாவுலையும் செஞ்சுக்கலாங்க. ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ லைட்டாக இதில் வந்து கொஞ்சம் ஆயில் சேர்த்துக்கலாம். ஆயில் சேர்த்து மறுபடியும் ஒரு தடவை நம்ம இதை மறுபடியும் பிசைஞ்சு எடுத்துக்கலாம். நம்ம மைதா வந்து பார்த்திங்கன்னா எப்பயோ ஒரு டைம் தாங்க ஸ்நாக்ஸ் செய்கிறோம். எப்போ நம்ம ஸ்நாக்ஸ் செய்ய போகிறது கிடையாது. அதுக்காக தாராளமாக எப்போயாவது ஒரு டைம் வந்து நம்ம மைதா வந்து சேர்த்துக்கலாம் உணவில். இல்லை எங்களுக்கு மைதாவே வேணான்னு நினச்சிங்கன்னா நீங்கள் கோதுமை மாவு கூட சேர்த்துக்கலாங்க. அதுவும் ரொம்ப நல்லாயிருக்கும்.
இப்போ மாவு வந்து நல்லா சாஃப்டாக பிசைஞ்சு எடுத்தாச்சு. நான் சொன்னது போல் பூரி சப்பாத்தி தேய்ச்சி எடுப்போம் இல்லையா மாவு, அந்த அளவுக்கு வந்து நான் பதத்துக்கு வந்து பிசைஞ்சு எடுத்திருக்கேன். அவ்வளோதான். இப்போ நாம் இதை ஒரு 10 நிமிஷம் வந்து இது நாம் இதை வெயிட்டிங்கில் கொடுத்துடலாம். பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், நமக்கு இப்போ உருளைக்கிழங்கு 10 நிமிஷமும் நல்லா வெந்து வந்திருக்கு. அவ்வளோதான், ரொம்ப சூப்பராக ஆயிடுச்சு பாருங்கள்.
இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம்.
இப்போ நம்ம உருளைக்கிழங்கு வந்து தண்ணி வந்து சுத்தமாக வடித்து எடுத்துடலாம். தண்ணி நல்லா வடித்து எடுத்தாச்சு பாருங்கள்.
தாங்க.
இது நம்ம நல்லா அப்படியே ஒரு ஸ்பூன் எடுத்து மசிச்சு விட்டுக்கோங்க. கொஞ்சம் கூட கட்டிகள் இல்லாமல் மசிச்சு விட்டுக்கோங்க. அப்போ தான் வந்து நல்லாயிருக்கும் சாப்பிட்றப்ப. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம இதில் கொஞ்சம் கூட வந்து கட்டிகள் இல்லாமல் நல்லா மசிச்சிட்டோம். இப்போது நம்ம ஸ்டவ்வை ஆன் பண்ணிட்டு ஒரு ஃப்ரை தவா எடுத்துடலாம். எந்த அளவுக்கு சூப்பராக மசிச்சாச்சு பாருங்கள். இது ஸ்டவ்வை ஆன் பண்ணிட்டோம். நல்லா கொஞ்சம் ஸ்லோ பண்ணி வச்சுக்கோங்க. ஒரு ஃப்ரை தவா எடுத்தாச்சு. இதில் ஒரு ஸ்பூன் வந்து லைட்டாக ஆயில் சேர்த்துக்கோங்க. ஒரு ஸ்பூன் போதும். லைட்டாக வந்து ஆயில் சூடானதுக்கப்புறமா உப்பு, மஞ்சத்தூள், மிளகாய்த்தூள் அரை ஸ்பூன் வந்துட்டு நான் வந்து சாட் மசாலா எடுத்திருக்கேன். உப்பு அரை ஸ்பூனு, மஞ்சத்தூள் ஒரு 1/4 ஸ்பூனு, மிளகாய்த்தூள் வந்து ஒரு 3/4 ஸ்பூன் தான் எடுத்திருக்கேன். இது வந்து குழம்பு மிளகாய்த்தூள், கொஞ்சம் காரம் கம்மியாக தான் இருக்கும். கூடவே வந்து சாட் மசாலா ஒரு அரை ஸ்பூன் எடுத்திருக்கேன். இதை சேர்த்துக்கலாம். இப்போ இந்த மசாலாவோட எண்ணெய் வந்து நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இப்போ எண்ணெயோட மசாலா நல்லா கலந்து வந்திருக்கு. உப்பும் இப்போ நல்லா கரைஞ்சி வந்திருக்கு. இந்த ஸ்டேஜில் நம்ம ஸ்டவ்வை ஸ்லோ பண்ணிவிட்டு நம்ம வேக வச்சு நல்லா மசிச்சு வச்ச இந்த உருளைக்கிழங்கு இதை அப்படியே நாம் இதை இதில் சேர்த்துடலாம். வீட்டில் வந்து ஆட்கள் அதிகமாக இருந்தால் நீங்கள் உருளைக்கிழங்கு எக்ஸ்ட்ரா சேர்த்துக்கோங்க. நான் வந்து 2 தான் சேர்த்துருக்கேன். ஒரு 2 பேர் சாப்பிட்ற மாதிரி. நீ 4 பேர் 5 பேர் வந்து செய்கிற ஆளுங்க இருந்தாங்கன்னா அதுக்கு ஏற்ற மாதிரி உருளைக்கிழங்கு எக்ஸ்ட்ரா சேர்த்து வேக வச்சு எடுத்துக்கோங்க. அதே மாதிரி வந்து மைதா கூட அந்த மாதிரி தான். நான் 1 கப்பு மைதா எடுத்திருக்கேன், 1/4 கிலோ. உங்களுக்கு அதிகமாக ஸ்நாக்ஸ் செய்யணும்னா நீங்கள் எக்ஸ்ட்ரா ஒன்று மைதா சேர்த்துக்கோங்க. அப்போ தான் உங்கள் வீட்டில் இருக்கிற மாதிரி ஒரு 4 பேர் 5 பேர் சாப்பிட்ற மாதிரி இருக்கும். இப்போது மசாலாவோட உருளைக்கிழங்கு நல்லா கலந்து விட்டாச்சு பாருங்கள். அவ்வளோதான். இப்போ நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். இப்போ மாவு பாருங்கள் நல்லா சாஃப்டாகிடுச்சு. 10 நிமிஷமாக நல்லா ரெஸ்ட் கொடுத்துட்டோம். இப்போ நாம் இதை வந்து 4ஆக பிரிச்சுக்கலாம். 4ஆக பிரித்து இந்த மாதிரி உருண்டை பண்ணிக்கோங்க.
இப்போ லைட்டாக மாவு வந்து லைட்டாக தொட்டு எடுத்துக்கலாங்க. எடுத்து இந்த மாதிரி தேய்க்க ஆரம்பிச்சிருங்க. இப்போ இந்த அளவுக்கு நம்ம தேய்ச்சி எடுத்துருக்கோம். இந்த நைஸ் பாருங்கள். இப்போது நாம் உருளைக்கிழங்கு மசாலா வச்சுருக்கோம் இல்லையா, அதை வந்துட்டு பாதி எடுத்துக்கலாம். எடுத்துகிட்டு இது மேலே சேர்த்துக்கலாம். இது ஃபுல்லாக பாதி மட்டும் இந்த பாதியில் மட்டும் நம்ம உருளைக்கிழங்கு ஃபுல்லாக இதில் அப்ளை பண்ணிக்கலாம். இப்போ நம்ம பாதி மசாலா வந்து இதில் வச்சுருக்கோம் பாருங்கள். இதை எடுத்து நம்ம இப்போது அப்படியே மடிக்க போகிறோம். இப்போ நம்ம இதை அப்படியே திருப்பி விட்டுக்கலாம். நல்லா ஈவனாக இழுத்து விட்டுக்கோங்க. இப்போ ஒரு கத்தி எடுத்து நாம் இதை நைஸாக கட் பண்ணி விட்டுக்கோங்க. இந்த மாதிரி சின்ன சின்ன நைஸாக பக்கத்து பக்கத்துலேயே ஒரு கத்தி விட்டு கட் பண்ணி எடுத்துக்கோங்க. மசாலா வந்து வெளியே வராத அளவுக்கு பார்த்துக்கோங்க. இப்போ கட் பண்ணிட்டோம். இதை வந்து நம்ம ரெண்டாக கட் பண்ணிடலாம்.
இப்போ ரெண்டாக கட் பண்ணிட்டோம். இப்போ நம்ம பன்னீர் வந்து நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்துருந்தோம் இல்லையா, இதை எடுத்து நாம் அப்படியே வச்சுக்கலாங்க. வச்சுட்டோம். இப்போ நாம் ஒவ்வொரு பீஸாக எடுத்து இதை லைட்டாக ஒரு முறுக்கு முறுக்குங்க. அவ்வளோதான். இதே போல் ஒவ்வொரு பீஸாக இந்த மாதிரி நல்லா முறுக்கி விட்டுட்டே வாங்க. ஒரு ஈவனாக தான் வரும் நீங்கள் முறுக்கிறப்ப. கொஞ்சம் ஒட்டுற மாதிரி இருந்துச்சுன்னா நீங்கள் லைட்டாக வந்து கையில் வந்து ஆயில் தடவிக்கலாங்க. தடவிட்டு இந்த மாதிரி முறுக்கி விட்டுக்கோங்க. அவ்வளோதான். இப்போ நாம் எல்லாமே ஒன்றா முறுக்கியாச்சு. இதை எடுத்துட்டு இதை அப்படியே வந்துட்டு சுற்றி விட்டுக்கோங்க. அவ்வளோதான். நமக்கு சூப்பராக மசாலா ரெடி பண்ணி வச்சுட்டோம் பாருங்கள். எந்த அளவுக்கு இருக்குது பார்க்கறதுக்கு. பசங்களுக்கு வந்து இது ஒரே ஒரு பீஸ் சாப்பிட்டா போதுங்க, வயிறு ஃபுல்லாக நிரம்பிடும். கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். நல்ல ஹெல்த்தியான ஒரு ஸ்நாக்ஸ் தான். இப்போ நம்ம ஒரு பீஸ் ரெடி பண்ணிட்டோம். இதே போல் இருக்கிற பன்னீர் எல்லாமே நம்ம ரெடி பண்ணி வச்சிடலாம். அவ்வளோதான் பாருங்கள், சூப்பராக ரெடி ஆகிடுச்சு.
இப்போது ரெடி பண்ணதை நாம எடுத்து ஒரு பிளேட்டில் மாற்றி வச்சுக்கலாங்க. மறுபடியும் இன்னொரு தடவை காட்டுறேன் பாருங்கள் எப்படி செய்கிறதுன்னு. ரொம்ப ஈஸிங்க, சூப்பராக இருக்கும். எப்பவுமே ஒரே மாதிரி செய்யாமல் பசங்களுக்கு கொஞ்சம் வித்தியாசமாக செஞ்சு கொடுக்கலாங்க. பசங்களும் ரொம்ப என்ஜாய் பண்ணி சாப்பிடுவாங்க.
பாருங்கள், எல்லாம் சூப்பராக ரெடி பண்ணிட்டோம். இப்போ நம்ம எண்ணெயில் போட்டு பொரிக்கிற வேலை தான். எண்ணெய் வந்து காஞ்சிகிட்டு இருக்கு. இப்போ பொரிச்சு எடுத்துடலாம். நல்லா ஹையில் வச்சுருக்கேன். ஹையில் வச்சுட்டு நல்லா காஞ்சிடுச்சு. இப்போ நான் வந்து மீடியம் மாற்றிட்டேன். இப்போ ஒவ்வொன்றா பொரிக்க ஆரம்பிச்சிடலாம்.
நமக்கு ஸ்நாக்ஸ் வந்து 8 பீஸ் வந்ததுங்க. இப்போ 8 பீஸை நான் ஒரே ஒரு பேட்சாக வந்து போட்டு எடுத்துடலான்ட்டு மொத்தமாகவே போட்டுட்டேன். இப்போ நல்லா அதை திருப்பி விட்டுக்கலாங்க. சூப்பராக இருக்குது பார்க்கறதுக்கு பாருங்கள், கலர்ஃபுல்லாக இருக்குது. இதை சாப்பிட்றப்போ ரொம்ப ரொம்ப டேஸ்ட் நல்லாயிருக்கும். ஏன்னா நம்ம இதில் வந்து பார்த்திங்கன்னா பன்னீர் சேர்த்துருக்கோம். பசங்களுக்கும் ஒன்று சாப்பிட்டா போதும், வயிறு ஃபுல்லாக நிரம்பிடும். இப்போ வேகட்டும், திருப்பி விட்டுருக்கோம். இப்போ பாருங்கள், நல்லா நமக்கு அந்த உருளைக்கிழங்கு உள்ள பன்னீர்லாம் வெந்து வந்திருக்கு. இப்போ நம்ம இதை எடுத்துடலாம். இது சரியான ஸ்டேஜில் இருக்குது. இப்போ ஸ்டவ்வை ஆஃப் பண்ணியாச்சுங்க. எல்லாம் எடுத்து ஒரு பிளேட்டில் மாற்றி வச்சாச்சு. சூப்பரான நல்லா நமக்கு ஸ்நாக்ஸ் வந்து ரெடி ஆயிடுச்சு. பார்க்கவே எவ்வளோ சூப்பராக இருக்கு பாருங்கள். பசங்களுக்கு கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். பசங்க ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. ஏன்னா நம்ம இதில் உருளைக்கிழங்கு மசாலா பன்னீர்லாம் வச்சு நல்லா மசாலாவோடு செஞ்சு கொடுத்துருக்கோம். கண்டிப்பாக சாப்பிடுவாங்க. ட்ரை பண்ணுங்கள்.
பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நாம் இன்றைக்கி நல்லா சூப்பரான ஒரு ஸ்நாக்ஸ் ரெடி பண்ணியிருக்கோம். கண்டிப்பாக இது உங்களுக்கு பிடிக்கும்னு நான் எதிர்பார்க்குறேன். பிடிச்சிருந்துன்னா நம்ம ATN Magi சேனலை போய் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ நான் இதை எடுத்து நான் உங்களுக்கு ஒன்று உடச்சி காட்டுற மாதிரி எந்த அளவுக்கு இதோட சத்தம் வருது பாருங்கள். ஸ்நாக்ஸ் வந்து அந்த அளவுக்கு மொறு மொறுன்னு இருக்குது. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம சேனலை இப்போ தான் புதுசாக பார்க்குறீங்கன்னா கூடவே லைக் பண்ணிவிட்டு ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். பாய்.